அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் 303வது நாளை எட்டியிருக்கிறது. பல அதிசயிக்கத்தக்க நிகழ்வுகள் குறிப்பாக லெபனானிலிருந்து வந்திருக்கிறது. அதையெல்லாம் வைகறை விஷன் சேனலில் சொல்லியிருக்கிறோம். அதை இந்த சேனலில் சொல்ல முடியாது என்பதனால் அதை நீங்கள் பார்க்க வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும், ஆதரவு தர வேண்டும் என கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவில் நேற்று இந்தியாவில் நடந்த ஒரு பெரிய ஜனநாயக படுகொலை என்று எல்லோரும் சொல்லுவார்கள். ஜனநாயகமே ஒரு படுகொலை திட்டம்தான். இருந்தாலும் நேற்று வந்த ஒரு VFD என்ற ஓட் ஃபார் டெமோக்ரஸி என்ற ஒரு எந்த கட்சியும் சாராத ஒரு அமைப்பு நம்மளுடைய எலெக்ஷன் கமிஷன் மீது ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், 79 தொகுதிகளில் திடீர் திருப்பங்கள் வழியாக, எண்ணிக்கையில் நடந்த திடீர் திருப்பங்கள் வழியாக அவர்கள் அதிகமான வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார்கள். அந்த கேண்டிடேட்ஸ் என்று அந்த வேட்பாளர்கள் வெற்றி பெற்றார்கள் என்று அறிவித்திருக்கிறீர்கள். ஆனால் அந்த வாக்கு வித்தியாசம் தொடக்கத்தில் வந்த வாக்குகளில் ஏற்பட்ட வித்தியாசத்தை விட அதிகமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், வாக்குகள் எண்ணிக்கொண்டு இருக்கும்போது இவ்வளவு 5000 வாக்குகள் வித்தியாசம், 10,000 வாக்குகள் வித்தியாசம் என்று சொல்லி கொண்டிருந்த நீங்கள் லட்சக்கணக்கில் வித்தியாசங்களை கடைசியில் சொல்லி 79 தொகுதிகளில் பிஜேபியினர் வெற்றி பெற்றதாக அறிவித்திருக்கிறீர்கள். இது ஒரு பித்தலாட்டம். ஆகவே இந்த 79 தொகுதிகளிலும் நீங்கள் உங்களுடைய கைவேலையை காட்டித்தான் பிஜேபியை ஜெயிக்க வைத்திருக்கிறீர்கள். ஆகவே இந்த 79 தொகுதிகளினுடைய வாக்கு எண்ணிக்கையும் மீளாய்வு செய்ய வேண்டும், மறு கவுண்டிங் பண்ண வேண்டும் என்று, மறு எண்ணிக்கை செய்ய வேண்டும் என்று அது கோரிக்கை வைத்திருக்கிறது. இந்த கோரிக்கை அது எலெக்ஷன் கமிஷனுக்கு நேராக அனுப்பிச்சு, நல்ல காலம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகல நேரடியாக. இனி ஒரு வேளை எலெக்ஷன் கமிஷன் போதுமான அளவுக்கு திருப்தியான ஒரு பதிலை தரவில்லை என்று சொன்னால், திருப்தியான பதில் என்னவென்று சொன்னால் திரும்ப எண்ணணும். ஏன்னா முதல்ல 1% 2% வித்தியாசமாக இருந்தது. பின்னாடி எந்த அளவுக்கு இந்த 79 தொகுதியிலும் வித்தியாசம் காட்டினா 4.65 கோடி வாக்குகளை வித்தியாசமாக காட்டியிருக்கிறார் 79 தொகுதியிலே. அப்போ அது எவ்வளவு வந்திருக்க வேண்டும் என்று சொன்னால் சில லட்சக்கணக்கில் தான் வந்திருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் 4.65, 4 கோடிக்கு வித்தியாசம் காட்டுகிறார்கள். இது ஒரு கடைந்தெடுந்த பித்தலாட்டம் என்று அறிவித்திருக்கிறார்கள். இப்போ இங்கே இருக்கின்ற பாசிச அரசு EVMS என்று சொல்லக்கூடிய எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை மேனிப்புலேட் பண்ணி தான் வரப்போகுதுன்னு முதல்லே சொல்லிட்டாங்க. தேர்தலுக்கு முன்னாடியே சொல்லிவிட்டார்கள்.
14 எலெக்ஷன்ல இருந்தே இது நடந்துகிட்டு இருக்கு. 2019 அதுதான் நடந்தது, 24லேயும் அதுதான் நடக்கும்னு எந்த கட்சியையும் சாராத அமைப்புகள், இன்ஜினியர்கள் எல்லாரும் ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஆனால் எலெக்ஷன் கமிஷனை என்னுடைய பித்தலாட்டங்களை உச்சநீதிமன்றம் காப்பாற்றி கொண்டு இருந்தது. இப்போ 140 தொகுதிகளை குறிவைத்து என்ன செய்தார்கள்? ஆய்வுகளை நடத்தினார்கள். அந்த ஆய்வுகள் இன்னும் வெளியே வரவில்லை. ஆனால் 79 தொகுதிகளுடைய ஆய்வுகள் வெளியே வந்திருக்கிறது. இதே இப்போ காங்கிரஸ் இது கையில் எடுத்துக்கிட்டது. அதாவது பாசிச அரசு கூட்டணி ஆட்சி, அதனால நிதிஷ்குமார் காலவாரிடுவார் அல்லது சந்திரபாபு நாயுடு காலவாரிடுவார், இதனால இந்த ஆட்சி விழுங்கிறது கோழைத்தனமான பேச்சு. ஏனென்று சொன்னால் மொத்த இந்தியாவின் வருமானத்தில் பட்ஜெட்டில் பாதியே இந்த ரெண்டு ஸ்டேட்டுக்குமா கொடுத்தாச்சு, மீதி உள்ளது பிஜேபி. இதுக்கு பிஜேபி ஜெயிக்காத எந்த ஸ்டேட்லையும் எதுவும் நல்லது நடக்கக்கூடாது, அங்கே உள்ள மக்கள் சாவணும். ஒரு பிரைம் மினிஸ்டர், ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து அங்கே வாழக்கூடிய 141 கோடி மக்களுக்கும் பிரைம் மினிஸ்டருங்கிற எண்ணம் கிடையாது. நாங்கள் ஒரு சிலருக்காகத்தான் பிரைம் மினிஸ்டர் என்ற அளவில் தான் இவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அப்போ இது கேரளாவில் ஒரு பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டு அங்கே தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அறிக்கைகள் விடுகிறார்களே தவிர 5 பைசா கொடுத்தே இல்லை. நம்ம தமிழ்நாட்டில் இருந்தால் தமிழக அரசு, நமது நடிகர்கள் எல்லோரும் அள்ளி கொட்டியிருக்கிறார்கள் பணத்தை. அந்த இக்கலான சூழ்நிலை 500 குடும்பத்தை அறவே காணலைங்கிறாங்க. 500 குடும்பங்கள் அறவே காணவில்லை என்று சொல்லுகிறார்கள். அந்த நிலையிலும் அறிக்கை விட்டுட்டு தான் இருக்குதே தவிர, ஏன்னா அது கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட்டு வயநாடுங்கிற இதில் தான் அது நடந்திருக்கு. அது காங்கிரஸுக்கு அதிகமாக ஓட்டு போட்டு ராகுல் காந்தியை ஜெயிக்க வச்ச ஒரு கான்ஸ்டிடுவன்சி. இதுதான் இவங்களுடைய எண்ணிக்கையில் இருக்குது. எவன் உயிர் போகுது, எவன் உயிர் வாழுதுங்கிறத பற்றி கவலை இல்லை. இந்த அரசாங்கத்தை வீழ்த்துவதற்கான வாய்ப்புகளை இந்த ஓட் ஃபார் டெமோக்ரஸிங்கிற அமைப்பு ஏற்படுத்தி இருக்கிறது. இதையாவது உருப்படியாக கொண்டு வந்து எல்லோருடைய கவனத்துக்கும் கொண்டு வந்து ஒரு உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்போ, அங்கே தான் ஆபத்து இருக்கு. உச்சநீதிமன்றத்துக்கு போனால் எல்லாம் சரியாக இருந்தது, நீங்கள் தான் தப்பு, உங்கள் மேலே கண்டெம்டே போடணும்னு கூட வரலாம். ஆனால் இது போன்ற முயற்சிகளை இந்த 79 தொகுதி ப்ளஸ் 140 தொகுதி, அந்த 140 தொகுதியில் இந்த 79 தொகுதி அடங்குமா என்னன்னு தெரியல. இதை நீங்கள் நிரூபித்தால் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரும். இனிமேல் இது போன்ற தகடு தத்தங்களை எந்த கட்சியும் செய்ய முடியாது என்ற நிலை ஏற்படும். ஆனால் அதை கவனிக்காம நிதிஷ்குமார் ஏமாத்துவாரு, சந்திரபாபு நாயுடு ஏமாத்துவாரு, அதனால இது விழும் என்று நினைப்பது காங்கிரசினுடைய அல்லது எதிர்கட்சிகளினுடைய கையாலாத்தனத்தை காட்டுகிறது. ஆகவே இதில் அதிக கவனம் செலுத்துவார்கள் என எதிர்பார்க்கிறோம். இணைந்திருங்கள். இது போன்ற தகவல்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். பாலஸ்தீன் மீட்பு போரினுடைய செய்திகளை வைகறை விஷனில் பாருங்கள்.